ஆசாரியனாகிய ஆரோனுக்கும் அவனுடைய குமாரருக்கும் பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ணும்படியாக தேவன் மோசேக்கு கட்டளையிடுகிறார். ஆசாரியன் உடுத்தி இருக்கிற வஸ்திரம் மனிதர்கள் பார்க்கும் பொழுது ஆசாரியனை குறித்த தேவ திட்டத்தை காணத்தக்கதாய் ஆசாரியன் ஒரு விசேஷமான ஒரு வஸ்திரத்தை உடுத்தி இருக்க வேண்டும். அந்த வஸ்திரத்தின் பல விதமான திட்டங்கள், ரகசியங்கள், தேவனுடைய விருப்பங்கள் அந்த வஸ்திரங்களில் அடங்கி இருக்கிறது. அதிலே நான் ஒன்றே ஒன்றை இன்றைக்கு நாம் தியானம் பண்ணுவதற்காக நான் எடுத்துக்கொள்கிறேன். அது என்னவென்றால், விசித்திரமான உள்சட்டையையும் ஆரோனுக்கு தேவனுடைய திட்டத்தின் வெளிப்பாடாகிய வஸ்திரங்கள் உடுத்தப்பட்டிருந்தாலும் ஒரு சட்டை, அந்த சட்டை உள்ளே இருக்க வேண்டிய சட்டை, விசித்திரமான உள் சட்டை, விசித்திரமான ஸ்ட்ரேஞ்சான வித்தியாசமான ஒரு யூனிக்கான ஒரு உள் சட்டை ஆரோன் உடுத்தி இருக்க வேண்டும். அந்த உள் சட்டையை ஜனங்கள் பார்ப்பதில்லை, ஆனால் அவன் உடுத்தி இருக்க வேண்டும். அது விசித்திரமானதா இருக்க வேண்டும். அதை ஆரோனும் அவனுடைய குமாரரும் உடுத்தி இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகம் பார்க்கும் பொழுது இந்த உலக பார்வைக்கு சில காரியங்கள் நாம் சாட்சியாக வெளிப்படும். சில காரியங்கள் இந்த உலகத்திலே நம்மை பார்க்கும் பொழுது, ஓ, இவன் ஊழியக்காரன், இவன் ரட்சிக்கப்பட்டவன், இவன் வெற்றி பெற்றவன், இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்றெல்லாம் சாட்சி விளங்கத்தக்க சில வஸ்திரங்கள் நம்மை போர்த்தி இருக்கும், அடையாளப்படுத்தும். ஆனால் மனிதன் பார்க்காத ஒன்று நமக்குள் இருக்க வேண்டும். அது விசித்திரமான உள்சட்டை. அது மனிதனுக்கு தெரியாது. ஆனால் பரலோக தேவன் நீ அதை உடுத்தி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒரு விசித்திரமான உள்ளான ஒரு மனிதன் உனக்குள் இருக்க வேண்டும். ஒரு விசித்திரமான உள்ளான ஒரு பக்தி இருக்க வேண்டும். ஒரு விசித்திரமான உள்ளான ஒரு தன்மை உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். இதை தேவன் விரும்புகிறார். உங்களுடைய உள்ளான மனிதன் எப்படிப்பட்டவனாயிருக்கிறார்? விசித்திரமான, மேன்மையான, மற்றவர்களால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு விசித்திரமான உள்ளாடையை தேவன் உங்களுக்கு தர விரும்புகிறார். ரட்சிப்பின் வஸ்திரம், கல்யாண வஸ்திரம், ஆசாரியன் உடுத்தி இருக்கிற வஸ்திரம், ராஜாக்கள் உடுத்தி இருக்கிற வஸ்திரம், இதெல்லாம் மனிதர்கள் காண்பார்கள். ரட்சிக்கப்பட்டவனுக்கு அது மட்டுமல்ல, விசித்திரமான உள்ளாடை வேண்டும், விசித்திரமான உள்ளான மனிதன் வேண்டும். உங்க தியாகம், உங்க பக்தி, உங்க ஜெபம், நீங்க தேவனை அறிந்த அறிவு, நீங்க தேவன் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பு, அசைக்க முடியாத உறுதி, இதெல்லாம் விசித்திரமான உள்ளாடையை காட்டுகிறது. இருதயத்தை பார்க்கிற ஆண்டவரே உன்னை வெளியரங்கமாக ஆசீர்வதிக்கிறவர். நிறைய பேர் வெளி தோற்றத்தை பார்க்கிறார்கள். ஆனால் ஒரு மனிதனை தேவன் ஆசீர்வதிக்க, ஒரு மனிதனை தேவன் உயர்த்த, ஒரு மனிதனை தேவன் பயன்படுத்த விசித்திரமான உள்ளாடை அவசியம். விசித்திரமான உள்ளான அனுபவம் அவசியம். கண்ணீரின் ஜெபம் அவசியம். தேவனுக்காக பக்தி வைராக்கியம் கொள்ளுகிற இதயம் அவசியம். உங்களுக்கு வாக்குத்தத்தமாக, உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். விசித்திரமான உள்ளாடை, உன் விசித்திரமான ஜெப வாழ்க்கை, உன்னுடைய விசித்திரமான விசுவாசம் உனக்கு பின் உன் பிள்ளைகளை சேரக்கூடியதாக இருக்கிறது. உன் ஜெப வாழ்க்கை உன் பிள்ளைகளை சேரும். உன் விசுவாச வாழ்க்கை உன் பிள்ளைகளை சேரும். நீ போய் அவங்ககிட்ட சொல்லிட்டு நீ செய் செய்ன்னு சொல்ல தேவையில்லை, அது வந்து சேரும். உன்னுடைய ஆசாரிய வஸ்திரம். ஆசாரியன்னா யாரு? ஜனங்களுக்காக தேவனிடத்துல போய் நிற்கிறவன் தான் ஆசாரியன். இந்த கடைசி காலத்துல ஆசாரியர்கள் என்றால் வெறும் ஊழியக்காரர்களை மட்டும் சொல்லவில்லை, ரட்சிக்கப்பட்ட அனைவருமே நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் இருக்கிறோம். நமக்கு ஒரு வஸ்திரம் உண்டு. அந்த வஸ்திரம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சேரக்கூடியதாக இருக்கிறது. இந்த வசனம் 100க்கு 100 உங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. உங்க பிள்ளைங்க எவ்வளவு தூரம் போனாலும் அவர்களுக்கு சொந்தமான விசித்திரமான உள்ளாடை தேவனுடைய சமூகத்துக்கு, தேவனுடைய பர்வதத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தான் பெற்றோர் விசித்திரமான உள்ளாடையை பத்திரப்படுத்தணும். உங்க பிரதிஷ்டை தான். உங்க மனைவிக்கு கூட தெரியாது, உங்க கணவனுக்கு கூட தெரியாது, இந்த உலகத்தில் இருக்கிற யாரும் பார்க்க முடியாத விசித்திரமான உள்ளாடை, சத்தியத்துக்காக தைரியமான வாழ்க்கை, இதுதான் விசித்திரமான உள்ளாடை. ராஜகுமாரத்தி உள்ளான பூரண மகிமையுடையவள். யார் இவள்? உள்ளான பூரண மகிமை உடையவள். அவளுடைய உடை பொற்சரிகையாய் இருக்கிறது. நாம் ராஜாவுக்காக காத்திருக்கிறோம், மணவாளனுக்காக காத்திருக்கிறோம். நமக்குள்ளே விசித்திரமான உள்ளாடை, அது எப்படிப்பட்டது? பூரண மகிமை உடையது. பூரண மகிமை என்றால் பரலோகத்தின் சொத்தை உள்ளாடையாக உடுத்திக் கொள்வதுதான் பூரண மகிமையின் வெளிப்பாடு. அதுக்கு தான் உபவாசம் பண்றோம், அதுக்கு தான் லாபமான அனைத்தையும் நஷ்டமாக விடுகிறோம். இந்த உலகம் வேண்டாம் என்கிறதுக்காக எத்தனை இதை நீங்க நஷ்டமா விட்டீங்க. நீங்க நஷ்டமா விட்ட ஒண்ணுமே உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. நஷ்டமா விட்ட அனைத்துமே உங்களுக்கு ஸ்தோத்திரம் பரலோக மகிமையை உள்ளாடையாக உங்களை உடுத்தி இருக்கிறது.
உன்னுடைய உள்ளான வஸ்திரம் அழியாத அலங்காரம், சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி. ஸ்தோத்திரம். உங்க மனது சாந்தமா இருக்குதா? உங்க மனது அமைதலா இருக்குதா? அதுதான் விசித்திரமான உள்ளாடை. வெளியே கொந்தளிப்பு இருக்கலாம், வெளியே இரைச்சல்கள் இருக்கலாம், வெளியே உங்களுக்கு விரோதமான பேச்சுக்கள் இருக்கலாம், வெளியே உங்களுக்கு விரோதமாய் கல்லெறிகிறது இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டியது சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி. எதை கண்டும் அஞ்சாமல், எதை கண்டும் தியங்காமல், எதை கண்டும் சலசலக்காமல் கர்த்தருக்காக சீயோன் பர்வதம் போல அமைதலாய் இருக்கிறீர்களா? அதுதான் விசித்திரமான உள்சட்டை. ஆரோனுடைய பிள்ளைகள் தேவனுடைய தண்டனையினால் மரித்து விழுந்தார்கள். அந்த நேரத்தில் ஆரோன் ஒன்றும் பேசாமல் அமைதலாய் நின்றான். சில நேரம் நஷ்டங்கள் வரும், சில நேரங்கள் தண்டனைகள் வரும். அந்த நேரத்திலும் அமைதல் அது தேவன் கொடுக்கிற விசித்திரமான உள்சட்டை. அந்த சாந்தம் உள்ள அந்த உள்சட்டை தான் உன் சந்ததிக்கு தேவன் கொடுக்கிற நன்மை. உன் சந்ததிக்கு பரிசுத்த வஸ்திரத்தை சேர்த்துக்கொள், இரட்சிப்பின் வஸ்திரத்தை சேர்த்துக்கொள். இந்த விசித்திரமான உள் சட்டையை நாம் பலனடைய செய்வதற்கு பரிசுத்த ஆவியினாலே உள்ளான மனுஷனிலே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வல்லமையினால் பலப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியினால் நிரம்பணும். ஜெபிக்கிற நேரத்துல கூட சிலருக்கு நிரம்ப முடியல. வீண் சிந்தனை, உங்க இரு நினைவுகள் பறக்கும், அம்பை போல பாயும். ஹல்லேலூயா. வில் வீரனை போல எதிரிகளுக்குள் பாய்ந்து போகக்கூடிய சிந்தைகள் உங்ககிட்ட இருந்து புறப்படும். உங்க சிந்தையை அமர பண்ணுங்க. பரிசுத்த ஆவியானவரால் மட்டுமே முடியும். பரிசுத்த ஆவியானவர் அந்த உள் சட்டையை பலப்படுத்துவார், உன் சாட்சியை பலப்படுத்துவார். விசித்திரமான உள்சட்டை உனக்கு உண்டா சகோதரா சகோதரி? விசித்திரமான உள்சட்டையின் ரகசியம் என்ன? நான் பரிசுத்த, ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்க. இந்த சத்தம் நமக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த உலகம் நம்மளை பாவம் செய்ய தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனா உங்க உள் சட்டை சொல்லணும், இயேசு பரிசுத்தர், ஆகையால் நானும் பரிசுத்தமா இருக்கணும். பரிசுத்தம் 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 என்கிற விசித்திர உள்ளாடை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்க வேண்டும். யோசேப்புக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வருது. யாரும் இல்ல, எந்த மனிதனும் ஸ்தோத்திரம் கேட்கறதுக்கு இல்ல. ஆனா அவன் விசித்திரமான உள்ளாடையை உடையவன். ஆகவே மனுஷன் பார்க்கிறானோ இல்லையோ, எனக்கு ஒரு தெய்வம் உண்டு, அவர் பரிசுத்த, அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாவத்தை செய்தால் அவர் என்னை விட்டு விலகி போவார். என்னுடைய உள்ளாடை விசித்திரமாய் இருக்காது, என்னுடைய உள் சட்டை அலங்கோலமாய் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய உள்ளாடையை காத்து கொண்ட யோசேப்பை போல வாய்ப்பு கிடைக்கிறதெல்லாம் பயன்படுத்தி இந்த உலகம் கொடுக்கிற ஆஃபரை எல்லாம் அள்ளித்தரும் ஆஃபர். இந்த உலகம் எத்தனை ஆஃபர் கொடுத்தாலும் இந்த உலகம் கொடுக்கிற ஒரு ஆஃபருக்கும் தலை சாய்க்காதபடிக்கு, தலை திருப்பாதபடிக்கு என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், என்னை அழைத்தவர் பரிசுத்த, நான் பரிசுத்த தெய்வத்தை ஆராதிக்கிறேன். என் ராஜா இயேசு கிறிஸ்து பாவத்தை பாராத சுத்த கண்ணர். என்னைக்கு உங்க இதயத்தின் ஆழத்துல பாவத்துக்கு நோ சொல்லணும், இந்த உலகத்துக்கு நோ சொல்லணும். இந்த விசித்திரமான உள் சட்டை எனக்கும் உங்களுக்கும் தேவை. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. உங்க கதறுதல், உங்க வாஞ்சை, உங்க தவிப்பு, உங்க தாகம், உங்க ஏக்கம், உங்க புலம்பு எதா இருக்கணும்? தேவனே என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சித்து கதறுகிறது. நமக்கு ஒரு வாஞ்சை உண்டு. இயேசுவை நான் எப்பொழுது காணலாம், இயேசுவோடு நான் எப்பொழுது பேசலாம், இயேசுவின் சத்தம் நான் எப்பொழுது கேட்கலாம் என்கிற வாஞ்சை. அந்த வாஞ்சை இருக்குதா? நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அந்த வாஞ்சை இருக்குதா? அந்த வாஞ்சை தொலைஞ்சிருச்சா? எப்போ எனக்கு லீவ் விடுவாங்க, பைபிளை கூட நாள் அதிகாரம் நான் வாசிக்கலாமே, அந்த வாஞ்சை உண்டா? கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல நான் ஜெபிக்கலாமே என்கிற வாஞ்சை உன் இருதயத்துல இருக்கிறதா? அதுதான் உன் விசித்திரமான உள்ளாடை. அதைத்தான் உன் சந்ததிக்கு தேவன் கொடுக்க போகிறார். உன்னுடைய விசித்திரமான உள்ளாடை எப்படி இருக்கிறது? உன் இருதயம் எப்படி இருக்கிறது? உன் இருதயத்தின் வெளிப்பாடுதான் உன் பிள்ளைகள். இருதயத்தில் ரெட்டுடுத்திக்கொள், இருதயத்தில் தேவனுக்கு முன்பாக தாழ்த்து. உன்னுடைய விசித்திரமான உள்சட்டையை தேவன் உனக்கென்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அந்த பரிசுத்தவானை போல நீ அல்ல, அந்த நீதிமானை போல நீ அல்ல, அந்த ஊழியக்காரனை போல நீ அல்ல. உனக்கென்று ஒரு விசித்திரமான உள்சட்டையை தேவன் உனக்கென்று தந்திருக்கிறார். அந்த விசித்திரமான உள்சட்டை உனக்கும் சந்ததிக்கும் உரியது. ஆகவேதான் மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல். பசினா ஒரே ஒரு பசி தான் இருக்கணும், கர்த்தர் மேல உள்ள பசி. தாகம்னா ஒரே ஒரு தாகம் தான் இருக்கணும், இயேசுவின் மேல் உள்ள தாகம். கண்ணீர் வடிச்சா ஒரே ஒரு காரியத்துக்காக தான் கண்ணீர் வடிக்கணும், இயேசுவுக்காக. பிரயாசப்பட்டா ஒரே ஒரு காரியத்துக்காக தான் பிரயாசப்படணும், இயேசுவுக்காக. இந்த விசித்திரமான உள் சட்டை எப்படிப்பட்டதுன்னா, எசேக்கியேல் தேவன் சொன்னதை அவன் சொல்றான். கர்த்தர் சொன்ன வார்த்தையை குறித்து ஜனங்கள் எசேக்கியேலை அருவருப்பா நினைக்கவும் உடனே இந்த எசேக்கியேல் நினைக்கிறான், நான் எதுக்குப்பா பேசணும், கர்த்தர் சொன்னாருன்னு நான் பேசுறேன், உலகமே என்னை பகைக்குது, நான் எதுக்கு பேசணும் அப்படின்னு எசேக்கியேல் அமைதலா இருந்தாராம். தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே வரும்போது அந்த வார்த்தையை நீங்கள் அடைத்து வைக்கும் பொழுது அந்த வார்த்தை எலும்புகளை அடைத்து எரிகிற அக்கினியை போல வெளியே பார்த்தா பொறுமையானவன், ஆனா அவனுக்குள்ள ஒரு பெரிய பூகம்பமே இருக்கிறது, அவனுக்குள்ள ஒரு பெரிய எரிமலையே இருக்கிறது. அது என்ன?
அதுதான் தேவனுடைய வார்த்தை, அதுதான் தேவ ஜனங்களை காப்பாற்றுகிற வார்த்தை, அதுதான் எச்சரிப்பின் வார்த்தை. அந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருக்குதா? நிறைய நேரம் அந்த வார்த்தையை சொல்லும் போது பிள்ளைகளே கேட்க மாட்டாங்க. பிள்ளைகள் கேட்கலங்கிறதுனால வாய் அடைச்சிருவோம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கேட்கலங்கிறதுனால வாய் அடைச்சிருவோம். ஆனாலும் இந்த விசித்திரமான உள் சட்டை என்ன செய்யும்? அது உள்ளே எரிகிற அக்கினியை போல உள்ளே எரிந்து கொண்டே இருக்கும், எரிந்து கொண்டே இருக்கணும். அந்த சுவிசேஷ அக்கினி உங்களுக்குள்ளே எரிந்து கொண்டே இருக்கணும். அதுதான் விசித்திரமான உள்ளாடை. அல்லேலூயா. விசித்திரமான உள் சட்டை உங்களுக்குள்ள இருக்கும்னா அது சொல்லும், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்து எனக்குள்ளே ஜீவனா இருக்கிறார். ஒருவேளை எனக்கு ஒரு மரணம் வந்தா எனக்கு பெரிய லாபம் உண்டு. ஹல்லேலூயா. ஒரு மரண நாள் தான் என் பெரிய வெற்றியினால். தேவ பிள்ளை மரணத்தை கண்டு பயப்படுவதில்லை. என்னுடைய உங்களுடைய மரண நாள் மகிமையான நாள், அது வெற்றியின் நாள், சாதித்தவனுடைய நாள். இந்த உலகத்தில் எத்தனையோ என்னுடைய மரண நாள் விசித்திரமான மேன்மையின் நாள். ஒரு கோழை மடிவது போல நான் மடிவதில்லை. பரலோகம் களி கூறுகிற நாள், பரிசுத்தவான்கள் என்னை வரவேற்கிற நாள், தேவன் வைத்திருக்கிற அந்த பொக்கிஷத்தை நான் பெற்றுக்கொள்ளுகிற நாள், முடிசூட்டப்படுகிற நாள், கொண்டாட்டத்தின் தொடக்க நாள். ரட்சிக்கப்பட்டவன் ஒரு நாள் உங்க உயிர் மேல பயப்படக்கூடாது. தேவன் குறித்த நாளுக்கு முந்தின நாள் கூட உங்களை பிசாசு தொடறதுக்கு வாய்ப்பே இல்லை. தேவன் கொடுத்த அந்த நிமிடம் வரை உங்களுக்கு ஜீவனாய் இருக்க போகிறது கிறிஸ்துவே. இந்த விசித்திரமான உள்சட்டை என்ன செய்கிறது? பக்தி வைராக்கியத்தோடு என்னை பட்சிக்கிறது. உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம். இயேசுடைய வீடு எது? நம்ம வீடு தாங்க இயேசுடைய வீடு. ஸ்தோத்திரம். உங்க வீடு தான் இயேசு வீடு. அதே மாதிரி சபை தான் இயேசு வீடு. அதே மாதிரி பரலோகம் இயேசு வீடு. இந்த மூணுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு தேவனுடைய வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் நமக்குள்ள பட்சிக்கணும். இந்த விசித்திரமான உள்ள ஆடை நம்மளை தின்னுகிட்டு இருக்கணும், நம்மளை பட்சிக்கணும், நம்மளை புசிக்கணும். என் தேவன் என் சபையில மகிமைப்படணுமே, சபையில ஜனங்களை தேவன் கொண்டு வந்து மகிழ பண்ணணுமே என்கிற உள் சட்டையின் பசி அதா இருக்கணும். சபையின் நிமித்தம் உங்களுடைய பக்தி வைராக்கியம் என்ன, அதை தேவ சமூகத்தில் வெளிப்படுத்துங்க. விசித்திரமான உங்களுடைய உள்சட்டையை உங்கள் சந்ததிக்கு தேவன் கொடுப்பார். சபையின் மேல் பக்தி வைராக்கியமா இருக்கிறது போல் நடிக்க முடியாது. நீங்களும் உங்க சந்ததியும் சபையின் மேல் அன்பும் பாசமும் சபைக்கு தூணா இருக்கணும். தேவன் உங்களுக்கு கொடுத்த இடத்துல நீங்க அசையாம நிக்கணும். உங்க மேல புயல் வரும், உங்க மேல அலைகள் மோதும், உங்க மேல அக்கினி மழை உங்க மேல வந்து விழுந்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை. இது எனக்கும் என் தேவனுக்கும் உள்ள ரகசிய உடன்படிக்கை. உள்சட்டை எப்படி இருக்கிறது? விசித்திரமா இருக்கிறதா? ஸ்பெஷலா இருக்குதா? யூனிக்கா இருக்குதா?
ஆபிரகாமை போல இன்னொரு ஆபிரகாம் இல்லை, ஈசாக்கை போல இன்னொருவர் இல்லை, பேதுருவை போல இன்னொருவர் இல்லை, உன்னை போல இன்னொருவர் இல்லை என்கிற அளவிற்கு உனக்கென்று விசித்திரமான உள் சட்டையை என் இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். நீ விசேஷமானவன். உன்னை ஆண்டவர் பார்க்கும்போது உனக்குள்ளே விசித்திரமான ஒரு காரியத்தை, விசித்திரமான ஒரு பக்தியை, விசித்திரமான ஒரு பரிசுத்தத்தை, விசித்திரமான ஒரு விசுவாசத்தை தேவனுடைய கண்கள் பார்க்க விரும்புகிறது. அது மனிதனுடைய கண்ணுக்கு தெரியவே தெரியாது. உன்னுடைய பக்தி உலகத்தால் பார்க்க முடியாது. உன்னுடைய விசித்திரமான உள்ளாடையை வைத்து உன்னை தரம் பார்க்க இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் தேவன் உரிமை கொடுக்கவில்லை, ஊழியக்காரனுக்கும் உரிமை கொடுக்கவில்லை. அது உனக்கும் உன் தேவனுக்கும் மட்டுமே உரியது. உலகம் பலவிதமான ஹல்லேலூயா கணக்கு உன்னை குறித்து போடலாம். ஆனால் உன்னுடைய விசித்திரமான உள்சட்டை உனக்கு இருக்கிறவரை உனக்கு தோல்வி இல்லை. செங்கடல் உன்னை தடுக்க முடியாது, சிங்க கெபி உன்னை பட்சித்து போட முடியாது. மாம்சத்தின்படி பிள்ளைகள் நமக்கு இருக்கலாம், மட்டுமல்ல நாம் எல்லாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாய் தேவ சபையில வந்திருக்கிறோம். தேவதாசனுக்கு தேவன் கொடுத்திருக்கிற விசித்திரமான உள்சட்டை எனக்கும் உங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. அவர்களுக்குள் இருக்கிற தரிசனம் நமக்குள்ளே உள்சட்டையாய் வரும். அவர்களுக்குள்ளே எரிகிற அக்கினி எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் ஹல்லேலூயா பங்காய் கிடைக்கும். கொழுத்தத புசியுங்க, குறைவுபட்டாலும் குறைந்து போகாதவன் தான் தேவனுடைய பிள்ளை. நீங்கள் கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போட்டவர்கள், எந்த புயலுக்கும் நீங்கள் தாங்குவீர்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்கென்று ஒரு அந்தரங்க சிநேகிதராயிருக்கிறார். தாண்ட முடியலையா? எனக்கு முன்னாடி என் வாழ்க்கை தெரியல, பெரிய மலை எனக்கு முன்னாடி இருக்குது, யார் எனக்கு உதவி செய்வா? நீ சும்மா இரு, உன்னுடைய விசித்திர உள்சட்டையை நீ போட்டுக்கொள். உனக்காக உன் தேவன் அந்த மலையை சமப்படுத்துவார். உனக்கு முன்பாக வெட்டாந்தரையை நீ காண்பாய், உனக்கு முன்பாக இருக்கிற வெற்றியை நீ காண்பாய், சுதந்திரிக்க போகிற தேசத்தை உன் சொந்த கண்களால் காண்பாய். உன் குடும்பம் தேவன் உனக்கு கொடுத்த பரலோக ஊழியம், உன் சமுதாயம் தேவன் உனக்கு கொடுத்த ஊழியம், அந்த ஊழியத்தை நிறைவேற்றுகிற விருப்பம், அதுதான் விசித்திரமான உள்சட்டை. நிறைவேற்றி முடிக்கணும், அறகுறையில முடிச்சிடக்கூடாது. முடிந்தது என்று இயேசு சொன்னாரே, நானும் நீங்களும் தேவன் நமக்கு நியமித்த ஓட்டத்தை முடிக்கணும். அதுதான் உங்க இருதயத்துல இருக்கணும். வாழ்க்கையை முடிச்சிடக்கூடாது, ஊழியத்தை முடிக்கணும். நான் எனக்கு சொந்தமல்ல, எனக்கு ஒரு முதலாளி இருக்கிறார். இந்த உலகத்திலே என்னை கொண்டு வந்தவர் ஒருவர் இருக்கிறார். இந்த உலகத்திலே எனக்காக சகலத்தையும் ஆயத்தப்படுத்தின ஒருவர் இருக்கிறார். சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இந்த கீதம் உங்க இதயத்துல இருந்துகிட்டே இருக்கணும். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆசாரியன் ஆணாக மட்டும்தான் இருக்க முடியும். புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் ஆசாரியனாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். பயப்படாத, பயப்படாத.
நீ உன்னுடைய உள் சட்டையை மட்டும் கவனமா கவனிச்சுக்கோ. அதை மட்டும் ஆண்டவர் சொல்றாரு. மீதி எல்லாம் ஆண்டவர் அழகா நடத்துவார், நடத்துவார். திருடன் திருட முடியாது. பூச்சிகள் உன்னுடைய விசித்திரமான உள்சட்டையை கெடுக்க முடியாது. அந்த உள்சட்டையை பாதுகாக்கிறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தன் வஸ்திரத்தை இழந்து அந்த வஸ்திரத்தை உனக்கு கொடுத்துட்டாரு. வாய்ப்பே இல்லை. உனக்கு தேவன் கொடுத்த பக்தி, உனக்கு தேவன் கொடுத்த ஜெபம், தேவன் உனக்கு கொடுத்த வைராக்கியம் கெட்டு போகாது, கெட்டு போகாது, பலன் இல்லாம போகாது. உன் கண் பார்க்க உன்னைய விட உங்க பிள்ளைங்க 100 மடங்கு தேவனுக்காக பக்தி வைராக்கியமா வாழ்வாங்க.